ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோட நேம் அனிதா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்துட்டு நான் ஒரு டிப்ஸோடு தான் வந்திருக்கேன், சரியா? எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய கரப்பான்பூச்சி இருக்குது. கரப்பான்பூச்சி இல்லாத வீடே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு கரப்பான்பூச்சி எல்லா இடத்துலையுமே இருக்கும். முக்கியமாக வீட்டில் இருக்கும். ஏன்னா வந்துட்டு கிச்சன் ரூமில் இருக்கிற நம்ம சாப்பிட்டு போட்ட மிச்சத்தை சாப்பிட்றதுக்காக கண்டிப்பாக கரப்பான்பூச்சி வரும். அப்படி எங்கள் வீட்லேயும் நிறைய கரப்பான்பூச்சி இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 100-200 கரப்பான்பூச்சி இருந்தது, ஓகேவா? நான் வந்துட்டு என்ன பண்ணுவேன், கரப்பான்பூச்சிக்கு எப்போவுமே ஹிட் ஸ்ப்ரே தான் அடிப்பேன். பட் வந்துட்டு இந்த வாட்டி எனக்கு ஹிட் ஸ்ப்ரே அடிக்கணும்னு தோணலை. ஏன்னா வந்துட்டு ஹிட் ஸ்ப்ரே அடிக்கிறதுனால மற்ற திங்ஸ் மேலேயும் அந்த ஸ்ப்ரே படுறதுனால நமக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும்னு சொல்லிட்டு எனக்கு வந்துட்டு ஹிட் ஸ்ப்ரே அடிக்கிறதுல பிடிக்கல. அதனால் ஓகேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா அமேசானில் இதை வாங்கினேன், ஓகேவா? இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 150 சம்திங் இருந்தது. ஸோ இதை நான் வாங்கிட்டேன். வாங்கினதுக்கப்புறமா இதை அப்படியே மூளை மூளைக்கு அப்ளை பண்ண சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு அதை அப்ளை பண்ணுறது பிடிக்கல. ஏன்னா வந்துட்டு அது ஃபுல் அண்ட் ஃபுல் கெமிக்கல், அது எந்த அளவுக்கு நமக்கு அஃபெக்ட் ஆகும்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ உனக்கு அப்ளை பண்ண பிடிக்கல. அப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டி தவறுதலாக வந்துட்டு ஒரே ஒரு ப்ரெட்டு மட்டும் நான் வெளியே வச்சுட்டு நைட்டு போய் படுத்து தூங்கிட்டேன், ஓகேவா? நைட்டு ஒரு 12 மணிக்கு எழுந்து வந்து பார்க்கும்போது அந்த ப்ரெட்டு ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு 50-60 கரப்பான்பூச்சி இருந்ததை நான் பார்த்தேன். அப்போ தான் நோட்டீஸ் பண்ணேன், ஓகே கரப்பான்பூச்சிக்கு வந்துட்டு ப்ரெட்டு ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ப்ரெட்டை ஒரு 4 துண்டாக கட் பண்ணி அந்த 4 துண்டுலேயும் இந்த ஜெல்லை வந்துட்டு அப்ளை பண்ணிவிட்டு 4 மூலையில் வச்சுட்டு படுத்து தூங்கிட்டேன். மறுநாள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கரப்பான்பூச்சி செத்து போயிருந்தது தெரியுமா? ஏன்னா வந்துட்டு அந்த பிரெட்டை சாப்பிடணும்னு வந்த கரப்பான்பூச்சி ஃபுல்லாக அந்த ஜெல்லை டேஸ்ட் பண்ணி மொத்த கரப்பான்பூச்சி செத்து போயிருந்தது. இந்த மாதிரி தான் பிரெட்டில் வந்துட்டு நான் வந்து அந்த ஜெல்லை தடவி நான் வச்சிருவேன். வச்சுட்டேன்னா பார்த்தீங்கன்னா கரப்பான்பூச்சி தொல்லைகளே சத்தியமாக நான் சொல்கிறேன் இருக்காது. ஏன்னா வந்துட்டு கரப்பான்பூச்சிகளோட ஃபேவரட்டான ஃபுட்டு பார்த்தீங்கன்னா பிரெட். அந்த பிரெட்டை சாப்பிட்றதுக்காக வர கரப்பான்பூச்சி அந்த ஜெல்லை சாப்பிட்டு சேர்ந்து செத்து போயிடுது, ஓகேவா? இதனால் வந்துட்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கரப்பான்பூச்சி தொல்லையை நம்ம வீட்டில் இல்லாமல் ஆகிடும். இதனால் உங்கள் குழந்தைங்களுக்கோ இல்லை வீட்டில் இருக்கவங்களுக்கோ எந்த ஒரு அஃபெக்டும் ஆகாது. ஏன்னா வந்துட்டு அந்த ஜெல் வந்து எந்த இடத்துலையும் படாது. அதனால வந்துட்டு உங்களுக்கு எந்த ஒரு அஃபெக்டும் ஆகாது. இதனால கரப்பான்பூச்சி விரட்டுறதுக்கு நீங்கள் வெளியிலேருந்தும் ஆட்களை கூட்டிகிட்டு வர வேண்டிய வேலை கிடையாது. ஸோ வந்துட்டு நான் சொல்கிற பெஸ்ட் டிப்பாக இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை நான் அப்ளை பண்ண உடனே பார்த்தீங்கன்னா வந்துட்டு கரப்பான்பூச்சி கிட்டேருந்து எனக்கு முற்றிலுமாக விடுதலை கிடச்சிது. ஏன்னா கரப்பான்பூச்சிங்கிறது ரொம்ப ரொம்ப கேவலமான பூச்சின்னு நான் சொல்வேன். ஏன்னா வந்துட்டு நான் சாப்பிட்ற தட்டு, நம்ம சாப்பிட்ற பொருள் எல்லாத்துலேயும் வந்து உட்காரும். அதனால் வந்துட்டு கரப்பான்பூச்சி கிட்டேருந்து முற்றிலுமாக நம்ம வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கணும்னா இந்த ஜெல்லை வந்துட்டு ப்ரெட்டில் தடவி நான் வச்சேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கரப்பான்பூச்சி தொல்லை எங்கள் வீட்டில் இல்லவே இல்லை. இந்த டிப்ஸை உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இந்த சேனல் பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணிக்கோங்க. இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ வந்துட்டு நான் டிப்ஸ் மட்டும் இல்லை, எனக்கு பிடிச்சதால நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், பாய்.